ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Kavi. Welcome to Kavi dhana media. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, ரொம்ப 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 முக்கியமான வீடியோங்க இது. என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது சிஸ்டர், நான் வந்துட்டு நிறைய ஹேர் பேக் போடுறேன், நிறைய வந்துட்டு கரெக்டாக ஹே ஹேர் ஆயிலும் யூஸ் பண்றேன், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஷாம்புலாம் யூஸ் பண்ணி பார்க்குறேன், என்ன பண்ணாலும் சரிங்க என்னோட ஹேர் ஹேர் லாஸ் வந்துட்டு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது அப்படி நிறைய பேர் ரெகுலராக மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதாவது வந்துட்டுங்க ஒன் மந்த்து அல்லது டூ மந்த் இல்லைன்னா திடீர்னு ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்றவங்க வேற. பட் எனக்கு இந்த மெசேஜ் பண்றவங்க வந்துட்டு லெவன் மந்த்தா எனக்கு வந்துட்டு ஹேர் ஃபால் இருக்கு, வந்துட்டு நான் ஒரு பேபி ஃபர்ஸ்ட் பேபி பிறந்ததுக்கு அப்புறம் ரெகுலரா ஹேர் ஃபால் இருந்துட்டே இருக்குங்க, என்ன என்ன பண்ணாலுமே கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது, இதுக்காக சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரெகுலரா கேட்டுட்டே இருக்காங்க. நிறைய சிஸ்டர் கேட்டுட்டே இருக்காங்க. பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் என்னோட முடியே போச்சுங்க, நல்லா லாங்கா இருந்த முடி வந்துட்டு ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. நான் ரிப்ளை பண்றேன், பட் அவங்களுக்கு அது போய் ரீச் ஆகலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இது ஒரு வீடியோவா மேக் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி நான் உங்களோட டிப் கொடுக்கலான்ட்டு இருக்கேங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்குங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு வந்துட்டு லெவன் மந்த்ஸா வந்துட்டு கண்டினியூவா ஹேர் ஃபால் இருந்துட்டே இருக்கு, நானும் என்னென்னமோ பண்றேங்க, நிறைய ஆயில் அப்ளை பண்ணி பார்த்துட்டேன், நிறைய ஹேர் பேக் போட்டு பார்த்துட்டேன், என்ன பண்ணாலும் வந்துட்டு என்னோட ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோலே ஆகல, பால்னஸே வந்துருச்சு முடியல, நிறைய அப்படி முடியெல்லாம் வந்துட்டு தலையே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்துட்டு ஐயோ நிறைய ரெண்டு பாப்பா பிறந்துச்சுன்னா நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணல, அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்துட்டு ஹேர் ஃபால் ஆயிருக்கும் போல அப்படின்னு நான் யோசிச்சேன். பட் அவங்களுக்கு ரொம்ப நான் ஷாக் ஆனது என்னன்னா, வயசு இருபத்தி ஒண்ணு தாங்க, டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஒண்ணு தான் ஆகுது அவங்களுக்கு. அப்படி ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க பாருங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஸோ அதனாலவே உங்களுக்காக நம்ம வீடியோ மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை மேக் பண்றேன். இதுக்கு நான் என்ன சொல்யூஷன் கொடுப்பேன்னு சொன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு நிறைய ஹேர் பேக் இதை பார்த்தா அதை பார்த்தா அங்க பார்த்தா இங்க பார்த்தேன்னு சொல்லிட்டு கிடைக்கிறதெல்லாம் எடுத்து தலையில போடுறத ஃபர்ஸ்ட் நீங்க அவாய்ட் பண்ணுங்க. அது ரொம்ப தப்புங்க. உங்களுடைய தலைக்கு எது சூட் ஆகுமோ, இந்த ஹேர் பேக் போட்டாதான் வந்துட்டு ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சில் பாடியா இருக்கும், இது நார்மலா ஹீட் பாடி இல்லாம நார்மல் பாடியா இருக்கும், அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான பாடிலாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நீங்க கிடைக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து தலையில போறது, இந்த ஷாம்பு போட்டா ஹேர் ஃபால் ஆகாது, இந்த இதை போட்டா நல்லா ஸ்ட்ரெயிட்டா இருக்கும், இதை போட்டா நல்லா ஸ்மூத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நீங்க பாப்பீங்க. பட் எல்லாத்தையும் நீங்க ட்ரை பண்ண கூடாதுங்க. உங்களோட ஹேருக்கு எது சூட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வந்து நீங்க உங்களோட ஹேருக்கு அப்ளை பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்கு அப்படின்னு சொன்னா வந்துட்டு நீங்க லாங்கா வளர்றதுக்கு ட்ரை பண்ண கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த ஹேர் ஃபாலை வந்துட்டு ஸ்டாப் பண்ணணும். அந்த ஹேர் ஃபால் வந்து எதனால வருதுன்னு ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் உங்க தலையில வந்துட்டு நிறைய அவங்க என்ன சொன்னாங்கன்னா இச்சினஸ், அரிப்பு அப்படி சொரிஞ்சுட்டே இருக்க மாதிரி இருக்கு, ரொம்ப கடிக்குது தலையெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த டேண்ட்ரஃப் அதை வந்துட்டு நீங்க வந்து கியூர் பண்ணணும். அதுக்கான சொல்யூஷனை ஃபர்ஸ்ட் எடுத்தாதான் வந்துட்டு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆனாதாங்க முடி வளரும். அந்த ஸ்பிளிட்டன்ஸ்லாம் கண்ட்ரோல் ஆனாதான் முடி வளரும். நீங்க எடுத்ததும் முடி வளரணும் வளரணும்னு சொன்னா எப்படிங்க வளரும்? ஃபர்ஸ்ட் வந்துட்டு அதுக்கு சரியான ஃபுட்டு சாப்பிடுங்க. அதுதான் நான் சொல்ற முக்கியமான டிப். நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க இதை தேங்க அதை தேங்க நான் சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் நீங்க சரியான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடம்புக்கு தேவையான ஃபுட்டு இல்லாதனால தான் வந்துட்டு நிறைய ஹேர் ஃபால் ஆகுது. அடுத்து ரெண்டாவதா சொல்றது வந்துட்டு நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வந்துட்டு படிக்கிற டைம்ல இருக்கீங்க. ஸோ சிஸ்டர் நீங்க வந்துட்டு அந்த ஸ்டடியில கான்சன்ட்ரேட் பண்ற மாதிரி கொஞ்சம் உடம்பையும் வந்துட்டு மென்டலி வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா டிஸ்டர்பா இல்லாம வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆகாம கொஞ்சம் நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. நிறைய ஃபோன் நோண்டாதீங்க. அந்த தூங்குற டைமை வந்துட்டு பாதிக்கிற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. நல்லா தூங்குங்க, நிறைய தண்ணி குடிங்க. இதுதான் நான் சொல்ற டிப் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த கண்டினியூவா வந்துட்டு ஹேர் லாஸ் இருந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, one year eleven month twelve month அப்படி கண்டினியூ, அவங்களுக்காக தான் நான் இதை சொல்றேன். இந்த கொஞ்ச நாள் வந்துட்டு ஹேர் ஃபால் ஆகுது, இங்கிருந்து வேற ஊருக்கு போனா ஒரு சிலவங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகும், கிளைமேட் சேஞ்ச் ஆனா ஒரு சிலவங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகும். அதை சொல்லலைங்க நான், அவங்கள சொல்லலை. லாங் டைம் வந்துட்டு ஹேர் ஃபால் ஆகுது இல்லைங்களா, அவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபுட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. நிறைய நட்ஸ் சாப்பிடுங்க. அத்திப்பழம், இரும்பு சத்து இருக்கிற நல்ல இதெல்லாம் சாப்பிடுங்க. அத்திப்பழம், பாதாம், அதுக்கப்புறம் நான் இதில் நிறைய ஜூஸ் ஐட்டம்லாம் போட்டிருக்கேங்க என்னோட சேனலில், வேணா நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்க. அதை வந்துட்டு ரெகுலராக மார்னிங் குடிச்சிட்டே இருங்க. என்னோட ஹேர் வந்துட்டு எந்த அளவுக்கு நான் லாஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. வித்தின் ஒன் மந்த்ல எனக்கு அவ்வளோ முடி கொட்டுச்சு. ஏன்னா நான் பேபி பிறந்ததுனால எனக்கு ஹேர் ஃபால் ஆனிச்சு. ஸோ அதை வந்துட்டு நான் வேணா கூட சைடில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வேணா பாருங்க. ஒரே மாசத்துல எனக்கு அவ்வளோ முடி கொட்டுச்சு. அடுத்த மந்தே வந்து நான் அப்படியே டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டேன். இதை நான் ஃபாலோ பண்ணதுனால. அந்த ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வேற ஒண்ணுமே இல்லைங்க, பனானா, பாதாம், அத்திப்பழம், இதெல்லாம் வந்துட்டு வேணா முந்திரி, இது வந்துட்டு ட்ரை, அது என்னது பேரு, ஆஹ் உலர் திராட்சை, இதெல்லாம் போட்டு நல்லா அடிச்சுட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி நல்லா அடிச்சுட்டு டெய்லி மார்னிங் வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இப்படி நீங்க சாப்பிட்றதால கொஞ்சம் தேவையான நம்ம சத்து வந்து கிடைக்கும். அது நம்ம உடம்புக்கு போகும், மிச்சம் வந்து நம்ம ஹேருக்கும் போகுங்க. நம்ம பாடி எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் தேவைப்படுதோ அந்த மாதிரி நம்ம தலைக்கும் தேவைப்படும், முடிக்கும் தேவைப்படும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் இதை ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு நல்லா தண்ணி குடிங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னாவே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டக்குன்னு உடனே ஸ்டாப் ஆயிடாதுங்க ஹேர் ஃபால். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஹேர் லாஸ் ஆகுறது அப்படியே கண்ட்ரோல். டேண்ட்ரஃப் இருக்கு இல்லைங்களா, டேண்ட்ரஃபை வந்துட்டு போக்குற மாதிரி இருக்கிற ஹேர் பேக்கை வந்துட்டு நீங்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க சரியான ஆயிலை சூஸ் பண்ணிட்டு ஆயில் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்துட்டு ஹேர் லாஸ் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கண்ட்ரோல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சிஸ்டர் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணிட்டேன், அப்படியும் எனக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னா மறக்காம சிஸ்டர் நீங்க டாக்டர் செக் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சொன்னா எனக்கு வந்துட்டு தைராய்டு இருந்ததுனால தான் நான் வந்துட்டு என்னோட ஹேர் லாஸ் வந்துட்டு அந்த டைம் ஜாஸ்தி இருந்துச்சு. நான் பேபிக்காக நல்லாவும் சாப்பிட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பாடு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணேன் ரெண்டாவது பேபிக்கு, அதனால வந்துட்டு இருந்தது. ஆனா எனக்கு முக்கியமா தைராய்டு இருந்தது. தைராய்டு இருந்தா கண்டிப்பா ஹேர் ஃபால் இருக்குங்க. தைராய்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஹேர் லாஸ் வந்து ரெகுலரா இருந்துட்டு இருக்கும். நீங்க சரியான டேப்லெட் எடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஹேர் ஃபால் இருக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க. டாக்டர் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்க. அந்த தைராய்டு செக்அப்லாம் வந்துட்டு ரொம்ப செலவாகும்லாம் இல்லைங்க, கொஞ்சம் தான் நார்மலா தான் செலவாகும். நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. உங்க உடம்புல வேற ஏதாவது ப்ராப்ளத்துக்கு கூட ஹேர் லாஸ் இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு ஒரு குட்டி செக்அப் பண்ணி பாருங்க. உங்க உடம்புல அதாவது long hair hair fall இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்துட்டு டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ப்ராப்ளத்தினால இது ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை நீங்க கியூர் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு கண்ட்ரோல் ஆயிடுங்க. அவ்வளவுதான். நிறைய பேர் கேட்டுருக்காங்க. ஒருத்தங்க வந்து ரொம்ப முக்கியமா கேட்டாங்க, எனக்கு பேபி பிறந்த உடனே வந்துட்டு எனக்கு ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருது, நான் கன்சீவா இருக்கும்போதே அது மாதிரி ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சிஸ்டர் நான் உங்களுக்கு சொல்ற ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. அதுதான் சொல்லுவேன் நான். ஹெல்த்தியான சிக்கன் மட்டன் அந்த மாதிரி சொல்ல வரல நான். நிறைய இந்த பயிர் வகைகள் நிறைய சாப்பிடுங்க. ஜூஸ் ஐட்டம் நிறைய குடிங்க. நிறைய ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ், அது கருவேப்பிலை ஜூஸ், அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் குடிங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த டைம்ல நிறைய பிடிக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த ஜூஸை நிறைய எடுத்துக்கோங்க. ஜூஸ் ஐட்டமா நிறைய எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம சாப்பாடா சாப்பிட்றத விட ஜூஸ் ஐட்டம் வந்து அந்த டைம்ல நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நமக்கு வந்துட்டு கால்சியம் டேப்லெட், அயன் டேப்லெட், அப்புறமேட்டு விட்டமின் டேப்லெட் மாதிரி நிறைய மூணு வகையான டேப்லெட் கொடுப்பாங்க. கவர்மெண்ட்ல பார்த்தாலும் சரி, பிரைவேட்ல பார்த்தாலும் சரி, கண்டிப்பா அந்த டேப்லெட் கொடுப்பாங்க. நீங்க அது ஸ்மெல் அடிக்குது அந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக அதை நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா ஹேர் லாஸை நிறைய கொண்டு வந்து கொண்டு வந்துருக்கும். அந்த டேப்லெட் நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த லெவன் அந்த டென் மந்த்ல வந்துட்டு உங்களுக்கு ஹேர் லாஸே இருக்காது. நான் அதுக்கு நான் ப்ரூஃப் நான் கொடுக்குறேங்க. ஏன்னா அந்த டேப்லெட் நீங்க ரெகுலரா போட்டீங்கன்னா ஹேர் லாஸே சுத்தமா இருக்காது. அதுக்கப்புறம் பேபி பிறந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு பாப்பா மேல கவனத்தை செலுத்திட்டு நீங்க உங்க முடியை கண்டுக்காம விட்டுறது தான் நம்ம பண்ற பெரிய தப்பு. நீங்க அப்பவும் வந்துட்டு அந்த டேப்லெட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அவங்களே சொல்லுவாங்க. நீங்க டாக்டர்கிட்டே கேட்டு பாருங்க, அல்லது நீங்க இருக்கிற நர்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க சிக்ஸ் மந்த் வரைக்கும் அந்த டேப்லெட் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, டெலிவரி முடிஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த டேப்லெட் அப்படியே தூக்கி ஓரம் கட்டிடுறது தான். இதுதான் நீங்க பண்ற முதல் தப்பு. அந்த டேப்லெட் அப்படியே ரெகுலரா எடுங்க. எடுத்துட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டு நல்லா ஹெல்த்தியான ஃபுட் இன்டேக் எடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்க எப்பயும் இருக்கிற மாதிரி உங்க ஹேரும் நல்லா ஹெல்த்தியாவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பாய், டாடா.